பிணை கிடைத்துள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் செயல்களை அமலாக்கத்துறை தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் என பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் கோரிக்கை விடுத்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், செந்தில் பாலாஜி மீதான வழக்கை நீர்த்துப் போகச் செய்யும் நடவடிக்கைகளில் திமுக அரசு ஈடுபடக்கூடாது என்றார்.
தமிழ்நாட்டில் ஊழல் வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே அவர்களுடைய வழக்கு விசாரணை விரைவில் நடத்துவதற்கு அவர்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏனென்றால் நிறைய நேரத்தில் விட்னஸை அவங்க ஹோல்டு பண்ணுறது, மிரட்டுறது அப்படிங்கிறதும் நடந்துட்டு தான் இருக்குது. இது அவங்களோட ஹிஸ்ட்ரி. அதனால் திமுக அரசு இங்கு அவர்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த வழக்கை நீர்த்து போகாமல், அதாவது குறிப்பாக வழக்கு கொடுத்திருக்கவங்க மேலே குற்றச்சாட்டு கொடுத்திருக்கிறவங்களை மிரட்டுறதோ வேறு விதமான நடவடிக்கையில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது எங்களோட எண்ணம்.
இதனிடையே திமுக குற்றம் சாட்டிய வழக்கில்தான் செந்தில் பாலாஜி கைதாகி ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளதால் இதில் தியாகம் எங்கிருக்கிறது என்பதை அவர்கள்தான் சொல்ல வேண்டும் என்று தமாக தலைவர் ஜி.கே. வாசன் விமர்சித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சருடைய விஷயத்திலே குற்றம் சாட்டப்பட்டது யாரால், எதனால் விசாரிக்கப்பட்டது? அதிமுகவில் இருந்தபோது திமுகவினால் குற்றம் சாட்டப்பட்டு விசாரிக்கப்பட்டு அதன் அடிப்படையிலேயே அவர்கள் ஜெயிலுக்கு செல்லக்கூடிய கட்டாயம் ஏற்பட்டது என்பதை நான் நினைவு கூற விரும்புகிறேன்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.